பெங்களூருவில் திருடப்பட்ட 1360 கிராம் தங்க நகை திருவாரூரில் உள்ள நகை கடைகளில் விற்பனை. பெங்களூர் போலீசார் கடைக்கு சென்று நேரடியாக விசாரணை. செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளரை தாக்கிய கடை ஊழியர்கள். திருவாரூர் மாவட்டம் பாத்திமா காலனி பகுதியைச் சேர்ந்த தினகரன் மற்றும் ஆறுமுகம் ஆகிய இருவரின் வாயிலாக கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் உள்ள ஒரு வீட்டில் திருடப்பட்ட தங்க நகைகளை 3 பேர் அடங்கிய கும்பல் திருவாரூர் விஜயபுரம் காந்தி சாலையில் உள்ள துர்கா ஜுவல்லரி, குபேரன் ஜுவல்லரி உள்ளிட்ட 3 கடைகளில் விற்பனை செய்துள்ளது என பெங்களூரு போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட 5 நபர்களையும் கைது செய்த பெங்களூரு காவல்துறையினர் இன்று மாலை திருவாரூர் நகர காவல் நிலையத்திற்கு வந்து அங்கிருந்த சம்பந்தப்பட்ட 3 நகைக்கடைகளிலும் விசாரணை மேற்கொண்டனர். அந்த வகையில் திருவாரூர் விஜயபுரம் காந்தி சாலையில் உள்ள ஸ்ரீ துர்கா ஜுவல்லரி என்கிற நகைக்கடையில் போலீசார் விசாரணை செய்த போது அங்கு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளரின் செல்போன் மற்றும் அடையாள அட்டையை பிடுங்கி கடை ஊழியர்கள் அவரிடம் வாக்குவாதத்திலும் கைகலப்பிலும் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட பெங்களூரு போலீசார் திருட்டு நகைகள் விற்கப்பட்ட 3 கடைகளிலும் விசாரணை மேற்கொண்டனர். குறிப்பாக திருவாரூர் காந்தி சாலையில் உள்ள ஸ்ரீ துர்கா ஜுவல்லரி நகைக்கடைகள் 220 கிராம் தங்க நகைகள் விற்கப்பட்டுள்ளது அவர்களது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து பெங்களூரு காவல்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் திருவாரூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.